பேசுவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது குறிப்பாக சிந்தெட்டிக் ட்ரக்ஸ் டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு எந்த சந்தில் போய் பார்த்தாலும் கூட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம் புதுகெல்லியில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கக்கூடிய போதைப்பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றுனா ப்ரொஃபைலிங் பண்ணும் பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு முற்றைய குற்றவாளியாக இருக்கிறாங்க அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதியினர் இருக்கிறாங்க இருவரும் இந்த போதை கடத்தலில் ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸில் இருக்கக்கூடிய சிறப்பு போதை பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் திமுக தலைவர் மு க ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில் விருது கேடையும் போகாத இடமே கிடையாது அதனால் நம்முடைய சந்தேகம் இல்லோருடைய சந்தேகம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு போதைப்பொருள் கடத்தி பிடிபட்டு இருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பில் இருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையாக எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசரகதியாக திமுக தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை எங்களை விட்டுருங்க ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும் இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல உண்மையாலுமே தமிழகத்துல அரசு இயந்திரம் இருக்கா எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலுடைய தலைவன் டிஜிபி கிட்ட போய் கையில் கேடைய பரிசு வாங்க முடியும் அப்படி இருந்தால் எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள் ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கும் முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ன முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணணும் முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடை சாப்பிடண்டி இதில் யாரெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலெலாம் வருது அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும் இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை